Welcome back to our channel. So நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே லீனாக இருப்பாங்க. ஸோ என்ன தான் சாப்பிட்டாலும் அவங்க பாடி வெயிட், அவங்களோட மசில் கெயின் அப்படின்றது இன்க்ரீஸே ஆகாது. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தோன்னா அவங்களோட தசைகளை அதிகரிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் வந்து தான் ஃபாலோ பண்ண போகிறோம். ஸோ இதை வந்து மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதை பார்த்தோன்னா கண்டினியூஸாக 2 மந்த் நீங்கள் வந்து ட்ரை பண்ணணும். ஸோ ரொம்பவே லீனாக இருக்க பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் பார்த்தோன்னா வந்து நைட்டு தூங்கும் போது, அதாவது நீங்கள் நைட்டு பெட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா வந்து 2 tumbler of milk with 1 banana வந்து எடுத்துக்கோங்க. So 2 tumbler of milk, அந்த மில்கில் பார்த்தோன்னா சுகர் வித்தவுட் சுகர் தான். ஸோ மில்கில் பார்த்தோன்னா வந்து நிறையா ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ அது பார்த்தோன்னா உங்களோட மசில் க்ரோத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ முக்கியமாக அந்த மில்க் 2 டம்ளர் ஆஃப் மில்க் எடுத்துகிட்டு ஸோ 1 பனானா வந்து நீங்கள் எடுத்துக்கணும். பனானாவில் பார்த்தோன்னா நமக்கு நிறைய கார்போஹைட்ரேட்ஸ் இருக்குது. உங்களுக்கு தேவையான எனர்ஜின்றது அந்த பனானா வந்து கொடுக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் மில்கில் நமக்கு நிறைய கால்சியம் இருக்குது. ஸோ அந்த கால்சியம் பார்த்தோன்னா உங்களோட போன் ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So boys and girls, so மறக்காமல் இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உடல் எடையை கண்டிப்பாக அதிகரிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ பனானா பார்த்தோன்னா நீங்கள் 2 கூட எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா வந்து இதை வந்து நீங்கள் கண்டினியூஸாக ட்ரை பண்ணுறீங்களா அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இதை பார்த்தோன்னா வந்து நிறைய பேர் வந்து சீக்கிரமாக குவைட் பண்ணிடுவாங்க. இதை வந்து கண்டினியூஸாக நம்ம 2 மந்த்ஸாவது ட்ரை பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு ரிசல்ட்டுன்றது கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ மறக்காமல் இந்த டயட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு ஸோ இன்னும் பார்த்தா வந்து அடிஷ்னலாக நீங்கள் வந்து நிறைய டயட் எடுக்கணும். மார்னிங் நல்லா வெஜிடபிள்ஸ், நல்லா ஸ்வீட் பொட்டேட்டோ, ஸோ சக்கரவள்ளி கிழங்கு, அப்புறம் பார்த்தா ஒரு நாளைக்கு 3 முட்டை, அதாவது பாய்லர் முட்டையை அவாய்ட் பண்ணிக்கோங்க. நாட்டுக்கோழி முட்டை கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்படிலாம் நீங்கள் வந்து டயட் எடுத்துகிட்டு ஸோ நைட்டு தூங்கும்போது நான் சொன்ன டயட் எடுக்கணும். ஸோ நல்ல உடற்பயிற்சி அப்படின்றதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ கண்டினியூஸாக வந்து உடற்பயிற்சி செஞ்சுட்டே இருந்தாலே உங்களுக்கு நல்ல உடல் எடை, உடல் மாற்றங்கள் வந்து கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கும் விசிபிளாக. முடிஞ்ச அளவுக்கு இந்த ஜங்க் ஃபுட்ஸ், ஆயில் ஃபுட்ஸ்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. முக்கியமான விஷயம், காலையில் எழுந்திரிச்சோன்னே நல்லா 3 டம்ளர் கிளாஸில் தண்ணியாவது குடிங்க. ஸோ டீ காஃபியை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ டீ காஃபி எப்பப்போ நம்ம காலையில் எழுந்திரிச்சோன்னே குடிக்கிறோமோ அப்போயே நம்ம பாடி ஹெல்த் வந்து போயிடும். ஸோ மார்னிங் எழுந்திரிச்சோன்னே பெட் காஃபிலாம் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுங்க. நல்லா ப்ரஷ் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சோன்னே வாட்டர் வந்து ஃபுல்லாக குடிக்கணும். ஸோ அப்படி குடிச்சிங்கனாலே உங்கள் பாடி ஹைட்ரேட்டாக வைக்க முடியும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தோன்னா சம்மர் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ சம்மரை வந்து நம்ம எப்படி ப்ரிவென்ட் பண்ணுறது, ஸோ நம்ம பாடி எப்படி ஹைட்ரேட்டாக வைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு கூட ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சு ஆல் ஆப்ஷனில் செட் பண்ணிக்கோங்க. ஸோ இவ்வளோ வீடியோஸ் நம்ம சேனலில் வந்து 1000 வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ எனக்காக பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சு ஆல் ஆப்ஷனில் செட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு ஒரே ஒரு தடவை வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய பேருக்கு தெரியாத இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா ப்ரோட்டீனே நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இன்டேக் பண்ணிட்டு இருந்தோம்னா அதுவே நான் உங்களுக்கு பாடி ஹீட்டை வந்து உண்டாக்கி விட்டுரும். ஸோ உங்களோட பாடி ஹீட்டை குறைக்கிறதுக்கும் நிறையா வந்து டிப்ஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதாவது ஹைட்ரேட்டான ஃபுட்ஸ், ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ்லாம் வந்து எடுக்கணும். அதிகமாக தண்ணி குடிங்க. ஸோ அதிகமாக ப்ரோட்டீன் மட்டும் இன்டேக் பண்ணிட்டு இருந்தால் அதுவே உங்களுக்கு பாடி ஹீட்டை வந்து கொண்டு வந்து விட்டுரும். ஸோ அதனால் மறக்காமல் உங்கள் பாடியை கூலிங் பண்ணுறதுக்கும் நீங்கள் சில விஷயங்கள்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்தோன்னா வந்து சம்மர் டிப்ஸ்லாம் நான் அப்கமிங் வீடியோஸில் வந்து போடுறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை, அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So until then signing off you guys, see you in another video. So bye guys. So மறக்காமல் வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்க சொல்லிடுங்க. பை.